எடப்பாடி பழனிசாமி தேர்தல் பரப்புரையை இப்போதுதான் ஆரம்பித்திருக்கிறார் என்றும், நாங்கள் இரண்டு மூன்று மாதங்களுக்கு முன்னரே பணியை தொடங்கிவிட்டோம் என்றும் அமைச்சர் கே.என்.நேரு கூறியுள்ளார். புதுக்கோட்டையில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், எடப்பாடி பழனிசாமிக்கு கூடும் கூட்டத்தை விட பல மடங்கு மக்கள் ஆதரவு முதலமைச்சர் மு க ஸ்டாலினுக்கு இருப்பதாக தெரிவித்தார்.
அவரு ஆரம்பிச்சாரு, அவர் ஏற்கனவே அப்படித்தானே ஆரம்பிச்சாரு. அதை மீறி தான் திமுக வெற்றி பெற்று முதலமைச்சர் வந்து முதலமைச்சர் ஆனாரு. நாங்க அவர் இப்பதான் ஆரம்பிக்கிறார், நாங்க ஒரு ரெண்டு மூணு மாசமாவே முதலமைச்சர் வேலை பார்த்துட்டு தானே.
எடப்பாடி பழனிசாமி
இல்ல, அவங்க தொண்டர்கள்லாம் வந்து பிஜேபியோட சேர்ந்தது பிடிக்கல, அதனால நன்மை பயக்கும்னு அவர் மாத்துறாரு. அதுல என்ன இப்ப நீங்க நாங்க என்ன நன்மை செய்யாமலா இருக்கோம்? அவர் அதை சொல்றாரு.
இல்ல, பிஜேபியோட கூட்டணி இல்லைன்னு சொன்னவர் இப்ப வந்து நன்மை பாஜக வந்து தமிழ்நாடு மக்கள்
அவரை பத்தி அப்புறம் நீங்களே அவரே அப்படி சொன்னாரு, இப்ப இப்படி சொல்றாரு, நீங்க தான் புரிஞ்சுக்கணும்.
அதே நேரத்துல வந்து அவருக்கு கூடுற கூட்டத்தை பார்த்து முதலமைச்சருக்கு வந்து ஜுரம் வந்துரும் அப்படிங்கிற மாதிரி விமர்சனம் பண்ணியிருக்காரு.
அதெல்லாம் ஏங்க, அவரு நேத்து கூட்டத்தை பாத்தீங்களா நேத்து? அதை விட நம்ம தலைவருக்கு பல மடங்கு, தளபதிக்கு பல மடங்கு மக்கள் ஆதரவு இருக்கு. அவங்க எல்லாம் ஒண்ணு, அது சும்மா முத இடத்துல ஆர்கனைஸ் பண்ணி பண்றாங்க. அதே கூட்டம் எங்க கூட்டத்தோட கம்மி தான். இப்ப நாளைக்கு முதலமைச்சர் திருவாரூர் வராரு. நாளைக்கு திருவாரூர் வரும்போது பாருங்க எப்படி இருக்குன்னு பாருங்க. பதினாலாம் தேதி இது மாய மாயவரம் வராரு, பதினஞ்சாம் தேதி பாருங்க யாருக்கு கூட கூட்டம்னு.